வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செப்ரானி ஹோம் தியேட்டர். இது என்ன பண்ண போகிறோன்னா, இது இப்போ மெயினில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஹோம் தியேட்டர். இது இப்போ ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஆட்டோவில் மாட்டி கொடுக்குற மாதிரி, நம்ம ஆட்டோவில் பேட்டரியில் ஒர்க் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, இதெல்லாம் பிரிச்சுட்டேன். அதை வீடியோ எடுக்கணுங்கிற ஐடியா இல்லை, அதனால் பிரிச்சுட்டேன். அதை அப்படி போட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேனலுக்கு போகக்கூடிய கனெக்டர்ஸு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது அதனுடைய ஸ்பீக்கரு, இது இதனுடைய டிரான்ஸ்ஃபார்மருடைய ஸ்க்ரூ. டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த ஹோம் தியேட்டருடைய டிரான்ஸ்ஃபார்மர். இதில் பார்த்தீங்கன்னா 12 0 12 4.8 ஆம்ஸு. அப்புறமா மற்ற ஐட்டங்கள்லாம் ஏற்கனவே உள்ள டைப் தான். ஃப்ரண்ட் பேனலில் உங்களுக்கு பென் டிரைவு, இது ப்ளூடூத் இல்லாத மாடல். இதில் நம்ம ப்ளூடூத்தும் ஆட் பண்ண போகிறோம். அடுத்ததாக இதனுடைய போர்டு டைப்பு பார்த்தீங்கன்னா இதனுடைய போர்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா 20 30 போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு 13 0 13 கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 13 0 13 போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் பெரிய இது ஒன்றும் இல்லை. இது ஃப்ரண்ட் பேனலில் போகக்கூடிய லைனு, இது வந்து ஆண்டனா லைன், இது சப்வூஃபருக்கு போகக்கூடிய லைன். அப்புறமா இது வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டு. இதில் வேறு எதுவும் கிடையாது, இவ்வளோ தான். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மாட்ட போகக்கூடியது இதுக்கு ஒரு இன்வெர்டர் போர்டு போடணும். அப்போ அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இது மேக்ஸ்வின். இது என்ன போர்டுனா 24 to 24, அதாவது 24 வோல்ட்டு கொடுத்து 24 0 24 வரும். இது இன்வெர்டர் போர்டு தான். நமக்கு அவுட்புட் வந்து டியூவல் பவர் சப்ளை, அதாவது மைனஸ் வோல்ட்டும் ப்ளஸ் வோல்ட்டும் வர மாதிரி வரும். இங்கே நமக்கு ஒரு மைனஸ் வோல்ட்டு, ஒரு 13 volt minus, 13 volt plus volt, இந்த மூணு தான் நமக்கு தேவை. அதுக்கு 12 to 12 0 12 வராது. அதனால் இது என்ன பண்ணியிருக்கோன்னா 24 வோல்ட்டு ஆப்ரேட் ஆகக்கூடிய போர்டு. அவுட்புட் உங்களுக்கு 24 0 24 வரும். இப்போ நம்ம இதில் 12 வோல்ட்டு கொடுக்கும்போது அவுட்புட்டு உங்களுக்கு 12 0 12 தான் வரும். 12 0 இல்லை 13 0 13 வரும். அதனால தான் இந்த போர்டை யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, நம்ம வேலையை தொடங்குவோம். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ப்ளூடூத் ஆட் பண்ணிட்டோம். இந்த மாடல் ஹோம் தியேட்டரில் ப்ளூடூத் கிடையாது. ஆனால் இது பென்ட்ரைவ்லாம் உண்டு, பென்ட்ரைவ் எஸ்டி கார்டெலாம் உண்டு, ப்ளூடூத் மட்டும் கிடையாது. இந்த மாடலையும் நம்ம இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். அப்படியே கூடவே நம்ம இந்த போர்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம இப்போ இதில் இன்வெர்டர் போர்டு ஃபிட் பண்ணியாச்சு. இன்வெர்டர் போர்டுக்கு இந்த போர்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்காக இதில் இருந்த சுவிட்சையே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் போர்டு ஆன் ஆஃப் சுவிட்சு. அப்புறமா பேட்டரி லைன் எடுத்து இதில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் இப்போ நம்ம கொடுக்க போகிறது 12 வோல்ட் பேட்டரி லைனு. அவுட்புட் வர்றது பார்த்தீங்கன்னா மைனஸ் வோல்ட்டுக்கு தான் இருக்குது. அதில் உள்ள டயோடை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இது மைனஸ் வோல்ட்டு, அது மைனஸ் வோல்ட்டு, இது ப்ளஸ் வோல்ட்டு. அப்புறமா கிரவுண்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம். பேட்டரி லைனாக நம்ம அதே மெயின்ஸ் கார்டு வரக்கூடிய இடத்துல வெளியே விட்டுருக்குறோம். அதே இடத்துல வெளியே விட்டுருக்குறோம். இந்த சுவிட்சை நம்ம இன்வெர்டர் ஆன் ஆஃபுக்காக பயன்படுத்தியிருக்கிறோம். அப்புறமா இதில் இருக்கக்கூடிய ஆக்ஸ் லைனில் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த ப்ளூடூத்து பிசிபியை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டத்துலேயே ஃப்ரண்ட் பேனலுக்கு போகக்கூடிய இடத்துலேருந்து 5 வோல்ட் எடுத்து இதுக்கு சப்ளையாக கொடுத்துருக்குறோம். இப்போ இது ஆக்ஸ் கனெக்ட் பண்ணி செலக்ட் பண்ணால் ப்ளூடூத்து ஒர்க் ஆகும். இதில் ரப்பர் பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். க்ளூ மற்ற மாதிரி ஃபெவிக்விக் எதுவும் யூஸ் பண்ணலை, ரப்பர் பேஸ்ட்டு. ஒரு நமக்கு நாளைக்கு தேவைன்னாலும் அதை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்குனுடைய செட்டப்பு இவ்வளோ தான். நம்ம இதை நீ ஆன் பண்ணி பார்ப்போம். இது உங்களுக்கு தேவைப்படுறவங்க எந்த ஹோம் தியேட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இதில் வந்து 2-3 வோல்டேஜ் வரும். அதாவது ஃபிலமெண்ட் வோல்டேஜ் அந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் வேலை பார்க்கணும். மற்ற மாதிரி சிங்கிள் அவுட்புட்டில் வரக்கூடிய எந்த போர்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் 4 கெப்பாசிட்டி இருந்துச்சு. இப்போ நான் இதில் 2 ரிமூவ் பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா இங்கே ஏற்கனவே இங்கேயும் 2 ஃபில்டர் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ அதுக்காக ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஓகே, நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். அப்புறமா வணக்கம் மக்களே, நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா ஒரு லைனை மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணிட்டோன்னா இந்த இடத்துல இருந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதனுடைய ஒரிஜினல் டயோடு வரக்கூடிய செக்ஷனில் முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் இருந்து ஒரு ஏசி வோல்டேஜ் எடுத்திருக்காங்க. இது எதுக்கு எடுத்திருக்காங்கன்னா மியூட் செக்ஷன் ஒர்க் ஆகிறதுக்காக எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம இப்படி கொடுக்கும்போது ஆடியோ வரல, சவுண்டு வரல. இப்போ எதனாலடா சவுண்டு வரலன்னு செக் பண்ணும்போது நம்ம இதில் உள்ள டயோடை எடுத்து விட்டுட்டு நம்ம ஏசி இங்கேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த இடத்துலேருந்து அவங்க ஒரு ஏசி வோல்டேஜ் எடுத்திருக்காங்க. எடுத்து மியூட் சர்க்கியூட்டு கொண்டு போயிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து வரக்கூடிய ஏசிலேருந்து பழையபடி நம்ம ஒரு லைன் எடுத்து அந்த செக்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஆன் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, நம்ம இப்போ இதை ஆன் பண்ணி பார்ப்போம். நான் பேட்டரிக்கு பதிலாக இந்த டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறேன். டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா இது 12-0-12 டிரான்ஸ்ஃபார்மர். இதில் உங்களுக்கு 12 வோல்ட்டு தான் வருது. இது ஆன் பண்ணி பார்ப்போம். இது இதனுடைய mains card. Okay, mains on பண்ணுவோம். இது இதனுடைய பேட்ரி லைன். பேட்ரி லைன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எடுத்து கொடுத்துருக்குறேன். ஓகே, நான் ஸ்க்ரூ எல்லாம் கரெக்டாக கொடுக்கல, அதனால் என்னென்னா சில ஒரு வைப்ரேஷன் இருந்தால் இருக்கும். பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சைடு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணலை. சைடு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுவோம். ஓகே, நம்ம இப்போ இதில் ஒரு சேனல். ஓகே, இது இப்போ நம்ம ஆஃப் பண்ணோன்னா இது இப்போ நமக்கு ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும், ஆன் பண்ணால் ஆன் ஆகும். மொபைலில் வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக காட்டுறது கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் பின்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் ஆகிட்டு இதில் உங்களுக்கு ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகுது. இப்போ மொபைல்லே எனக்கு வீடியோ எடுக்கிறனால எனக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு செக் பண்ண முடியலை. ஆக்ஸில் உங்களுக்கு அதில் இப்போ உங்களுக்கு ஆக்ஸ் இதில் உங்களுக்கு ப்ளூடூத் ஒர்க் ஆகுது, நீட்டாக ஒர்க் ஆகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இது உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படுறவங்க நீங்கள் எந்த ஹோம் தியேட்டர் ஆனாலும் மாற்றிக்கலாம். ஓகே, இது இப்போ அவங்களுக்கு எல்லாமே பழைய மாதிரியே ஒர்க் ஆகும். இது இப்போ அவங்க ஆட்டோவில் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது சின்ன சின்ன டீட்டெயில்கள் நம்ம சொல்கிறது ஸ்கிப் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. நன்றி.